Hello friends, welcome to Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட Thanjai Manmanam சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுவையான ஈஸியான கிறிஸ்மஸ் கேக். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கிறிஸ்மஸ் கொண்டாடுற அனைவருக்கும் என் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். இந்த கேக் வந்து ரொம்ப ஃப்ளஃபியாக ஸ்பான்ச்சியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட Thanjai Manmanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த கேக் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி யூனிபிக் பிஸ்கெட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஃபேவரட்டான எந்த பிஸ்கெட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். சாக்லேட் கேக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சாக்லேட் ஃப்ளேவரில் உள்ள பிஸ்கெட் வந்து உங்களுக்கு எந்த பிஸ்கெட் ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த பிஸ்கெட் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி எல்லா பிஸ்கெட்டையும் தனியாக கவர்லேருந்து பிரிச்சுக்கலாம். இது சாக்லேட் கேக் அப்படின்றதுனால நான் வந்து சாக்லேட் பிஸ்கெட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முந்திரி பிஸ்கெட், பார்லேஜி இல்லை எந்த பிஸ்கெட்டில் செய்கிறதுனாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த கேக் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரிச்சுட்டு ஒரு மிக்சி கப்பில் மாற்றிட்டு நல்லா பொடியாக அதை நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா நல்லா பொடி பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரையாக இருக்கா மிக்சி கப் அப்படின்னு பார்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொடிச்சுக்கோங்க. நல்லா பொடிச்சிட்டு அதை வந்து அதில் நம்ம வந்து பால் ஆட் பண்ண போகிறோம். பால் ஆட் பண்ணி தான் இந்த கேக் வந்து நம்ம தயார் பண்ணிக்க போகிறோம். அதனால வந்து உங்களுக்கு எந்த விதமான ஸ்மெல்லும் வராது. முட்டை இல்லாத கேக் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அதை வந்து இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதில் நம்ம சாக்லேட் கேக் அப்படின்றதுனால கொஞ்சமாக coffee powder ஆட் பண்ணிக்கோங்க. எந்த சாக்லேட் கேக்காக இருந்தாலும் நீங்கள் coffee powder ஆட் பண்ணி பண்ணுங்கள். அதிகமாக வேணால் கொஞ்சமாக. இப்போ நம்ம சுகரை வந்து பவுடர் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 டீஸ்பூன் சுகரை வந்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு அந்த பிஸ்கெட்டில் ஆல்ரெடி சுகர் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சுகர் எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக பொடிச்சு தான் போடணும், அப்படியே போட்டுறாதீங்க. இந்த மாதிரி பவுடர் சுகர் எடுத்துகிட்டு நான் வந்து இப்போ coffee powder ஆட் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டன்ட் coffee powder எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து நெஸ்கஃபே எடுத்திருக்கேன். இப்போது கொஞ்சமாக baking soda. Baking soda இல்லை அப்படின்னா நீங்கள் சோடா உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எந்த வித லம்ப்ஸ் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். இப்போ மிக்ஸ் பண்ணதும் இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி பால் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா பீட் பண்ணுங்கள். அதில் எந்த விதமான லம்ஸும் இல்லாத அளவுக்கு நல்லா பீட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பீட்டர் அப்படி இல்லைன்னா ஃபோக் ஸ்பூன், அது ரெண்டுத்தில் எது வேணாலும் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. பட் இந்த மாதிரி பீட்டரில் பீட் பண்ணிங்க அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லா கேக் அடித்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரும். நல்லா பீட் இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பார்க்கவே ஒரு சாக்லேட் கேக்கு பேட்டர் வந்து நமக்கு தயாராகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா மறுபடியும் நான் கொஞ்சம் பால் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றதுக்காக இல்லை, கரெக்டான கன்சிஸ்டன்சி கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நீங்கள் நல்லா கொஞ்சம் திக்காக அடிச்சுக்கோங்க. இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இப்போ நான் அதில் உலர் திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பிஸ்கெட் அப்படின்றதுனால நான் முந்திரி எதுவும் ஆட் பண்ணலை, பிஸ்கெட்டில் ஆல்ரெடி முந்திரி இருந்தது. இப்போது இந்த மாதிரி ஒரு கேக் பேன் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அது ஃபுல்லாக வந்து பட்டர் இல்லைன்னா நெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று தடவிக்கோங்க. தடவிட்டு எல்லா இடத்துலையும் நல்லா தடவிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம கேக் வந்து திரும்ப கொட்டும் போது நல்லா ஈஸியாக வரும். இதில் கொஞ்சமாக மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மைதா மாவு தடவுனீங்க அப்படின்னா கேக் எங்கேயுமே ஒட்டாமல் கீழே அழகாக கலண்டு வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி கேக் பேனில் தடவிக்கிட்டு நம்ம வந்து இப்போ தயார் பண்ணி வச்சுருக்க அந்த கேக் பேட்டர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். முட்டை இல்லாத கேக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக இந்த பேட்டர் வந்து நம்ம தயார் பண்ணிக்கலாம். ஈஸியான கேக் இது. இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து இதை குக்கரில் பண்ண போகிறதில்ல, நான் வந்து ஒரு பேனில் தான் பண்ண போகிறேன். மேலேயும் கொஞ்சமாக உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா நல்லா லாங்லேருந்து கொஞ்சம் தட்டினீங்க அப்படின்னா அதுக்குள்ளே உள்ள லம்ஸ் எல்லாமே வந்து போயிடும். லம்ஸ் இல்லாமல் வரணும் அப்படின்றதுக்காக இந்த அளவுக்கு நான் ஹெவியாக தட்டிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பழைய பேன் நான் வச்சுருக்கேன். அதில் ஒரு தட்டு இந்த மாதிரி வச்சுட்டு, ஒரு தட்டு இல்லைன்னா ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுட்டு நீங்கள் அதை வந்து மூடிடுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் கீழே உப்பு கூட வச்சுக்கலாம். உப்போட ஸ்மெல் வந்து உப்பு கரிக்கிற மாதிரி அந்த கேக்கில் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம்லேருந்து மண் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து ப்ளைனாக தான் வச்சுருக்கேன், எனக்கு கேக் நல்லாவே வந்தது. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஒரு 1 hour கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். கேக் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு கம்பி வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா கேக் எங்கேயுமே ஒட்டலை. இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நீங்கள் வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கேக்கு பேனை வந்து இறக்கி வச்சுருங்க. வச்சுட்டு அதோட ஓரங்கள் எல்லாம் கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கீழே கமுத்தும் போது அந்த கேக் வந்து அழகாக விழும். அதனால் நான் சொல்கிறேன் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து அப்போ 1 ஹவர்னால் நீங்கள் 1 hour high ஃப்ளேமில் வச்சுட்டு இருக்காதிங்க. அடிக்கடி நீங்கள் டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கார்னர்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி தனியாக எடுத்து விட்டுட்டு இப்போ ஒரு பிளேட் வச்சு நான் அந்த கேக்கை வந்து கமுத்திக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான ஃப்ளஃபியான கேக் தயாராகிடுச்சு. இந்த சாக்லேட் கேக்கை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். அது மட்டும் இல்லாமல் இந்த கேக் வந்து நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக Thanjai Manmanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.